விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, erode மாவட்டம் seenapuram mattusanthaiயில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram mattusanthaiயில் கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறைஞ்ச அளவில் தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. அதாவது மாட்டுப் பொங்கல்னால அவங்க வியாபாரிகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. அதனால் கன்றுகள்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இங்கே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், சந்தையில் மக்கள் கூட்டம் தான் கம்மியாக இருக்கும்னு பார்த்துருக்கோம். இன்றைக்கி மாடுகளோட கூட்டமும் கம்மியாக தான் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நோம்பியாக இருக்கவும் எதுவும் பர்ச்சேஸ்க்கு போகலை. அதனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ கம்மியாக தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள். ஆனால் மக்கள் வந்து இன்றைக்கி அதிகமாக வந்திருக்காங்க. அவங்க சரி இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணலாம், மாட்டு பொங்கல் அதுவுமா பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. ஆனால் இது ஏமாற்றமாக தான் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாடுகள் வரத்து ரொம்ப ரொம்ப கம்மி. கன்றுக்குட்டியெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, வரவே இல்லை. கை கறவை மாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய மாடு வருதுங்க. ஆனால் கிடாரிகளோட வரத்து தான் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளுக்கும் இன்றைக்கி கஸ்டமர் வந்திருந்தாங்க. கோயம்புத்தூருக்கு ஒரு அவினாசிக்கு வாங்கின ஒரு கன்று. அது இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கன்று கிடைக்கலைங்க. கை கறவை மாட்டுக்கு இன்றைக்கி கூட்டம் வந்து அதிகமாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், மாடுகளும் அதிகமாக வந்திருக்கு, மக்களும் அதிகமாக வந்திருக்காங்க. மாடுகள் இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க.
7-8 வருங்க.
இங்கே பாருங்கள், ஹெவி சைஸ் மாடுங்க.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். seenapuram சந்தை மாட்டு
இல்லை மக்களை, வியாபாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு நம்மளுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. சொல்லிருங்கண்ணா.
அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டு வியாபாரி பேசுகிற.
மக்களே, இன்னைக்கு seenapuram சந்தையில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படியே கேட்டுங்க.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க. seenapuram சந்தை வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க, jersey கண்ணுங்க, ஹெச்ஆப் கண்ணுங்க நிறைய வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரேட்டும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்போங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் அதிகமாக கண்ணு வருங்க. முத்தநாயக்கம்பட்டி சந்தைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை தாங்க, seenapuram சந்தை தாங்க கராக்கியாக விற்கிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணு நல்ல கண்ணு வருங்க. ஒரு 500 1000 ரூபா எச்சு வருங்க. ரேட்டில் வந்து ஒரு 500 1000 எச்சு வருங்க. ஆனால் ஜாதி கண்ணுங்க, நல்ல கண்ணுங்க, ஹெச்ஆப் கண்ணில் வாங்கலாங்க. சுழி சுத்தமாக தொலாவி பொறிச்சு நல்ல கண்ணாக வாங்கிட்டு போகலாங்க. இப்போ seenapuram சந்தையில் எப்பவுமே வந்து கண்ணு குறையெல்லாம் வருங்க.
சரிங்கண்ணா,
விலைக்கும் கிடைக்குங்க. அனுசரித்து வாங்க. நாங்களும் வியாபாரி, எல்லாருமே வியாபாரி தாங்க. அனுசரித்து கொடுப்போங்க. ஒரு 1000 500 கம்மியாக கூட கொடுப்போங்க. இது சந்தை நிலவரத்தில் ஒரு அனுசரித்து கொடுப்பாருங்க.
சரிங்கண்ணா, எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
சரி அண்ணா, எல்லாருக்குமே மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள், நல்ல வாழ்த்துக்கள்.
ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இவர் தம்பி வந்து கோயம்புத்தூர்லேருந்து வராருங்க. தம்பி வந்துட்டு நம்மளை இல்லாமல் கண்ணு வாங்கவே மாட்டார். அந்தளவுக்கு நம்ம மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. தம்பி வந்து கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட லீவே போடாமல் வந்திருக்கிறாரு. அவர் வந்து அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல் அவங்க கம்பெனி லீவ் விட்டதுனால வந்திருக்கிறாரு. இல்லைன்னா லீவே போடாமல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் நம்மளை விட்டு வேற எங்கேயும் கண்ணு எடுக்க மாட்டாருங்க. இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு கன்று எடுத்திருக்கேன். விலை வந்து 22 ரூபாங்க. இன்னும் பல்லு போடல. கன்று சூப்பரான கன்று, 22,000. மடிக்காம்பு எல்லாமே சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. நல்ல ப்ரீடு, நல்ல மாடு வந்து நல்லா சலசலன்னு பெருசாகும். தங்கம் அவ்வளோதான் உங்களுக்கு.
கண்டுபிடி ரொம்ப பிடிச்சி சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணனுக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரி
சாய்குரு மகாராஜா நம்பி வாங்க, எல்லாம் நல்லபடியாக வாங்கி தருவாருங்க சாய்குரு மகாராஜா அண்ணா. எனக்கு கொடுப்பாங்க அண்ணன் மாதிரி சாய்குரு மகாராஜா அண்ணா.
சரி, ஓகே தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு
நான் உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆ சரிங்கண்ணா. நமக்கு பார்த்தீங்கன்னா தம்பி வந்து கிஃப்ட்டு கொண்டாந்துருக்காரு. நான் கிஃப்ட்டு வேண்டான்னு சொன்னேன். அவர் வந்து நம்ம மேலே அவ்வளோ ஒரு பாசம் வச்சுட்டு கிஃப்ட்டு கொண்டாந்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம்.
நன்றிண்ணா.
ஓகே பிரதர், ஆ எப்படிங்க. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே தங்கம், thank you, thank you.
தேங்க்ஸ்ண்ணா.
வாழ்த்துக்கள், நல்லபடியாக இருங்க.
சரி இந்தாங்கண்ணா.
ஓகே ஓகே தங்கம், thank you. பாருங்கள், நம்ம மேலே ஒரு அவ்வளோ பாசம். நம்மளை விட்டு எங்கேயுமே மாடு வாங்க போக மாட்டார். அதே மாதிரி பாருங்கள், ஒரு நாள் கூட கம்பெனிக்கு லீவ் போடாமல் நல்லபடியாக அந்த கம்பெனியிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. 5 வருஷமாக ஒரு நாள் கூட லீவ் போடாமல் போயிருக்காரு. அதனால் தம்பி வாழ்த்துக்கள், நல்ல முறையாக இருங்க. ஆ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், thank you.
சரி சரி ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. இந்தாண்ணா பேக்கு.
ஓகே தங்கம்.
இதை பூரா தம்பி.
கேட்டு.
சந்தைக்கு இன்னைக்கு வந்து கன்றுக்குட்டிகள் கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. நண்பர்களே, இந்த வாரம் சந்தையில் இவ்வளோ தான் கிடாரிகள் வந்துருந்துச்சு. கம்மியாக தான் கிடாரிகள் வந்துருந்துச்சு. மக்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ஆனால் கிடாரிகளோட வரத்து கம்மியாக இருந்துச்சு. கை கறவை மாடுகளும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்துருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக கொண்டாடுங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.